பரிசம் போடு தாலியை கட்டு. ஏய் மாமோய், என் நெத்தியில் உன் முகத்தை வைத்து, என் பொட்டு மேலே உன் நினைவை வைத்து, மூச்சு காற்றால் என் கண்களை மூட வைத்து, எனது கை நிறைய வளையல் போட்டு, காதிலே கனமான தோடை போட்டு, என் முகம் எல்லாம் வேஷம் பூசிவிட்டு, என் இரு இதழ் தனிலே கலர் கலராய் பூசி, என் கரு நீல கூந்தலிலே மல்லிகை பூச்சரம் சுற்றி விட, பூவாசம் வரும் வேளையிலே என் உச்சி குளிர முத்தம் கொடுத்து உன் ஆசையை தீர்த்துக்கொள். காளையன் நீ கண்மூடி மௌனம் காத்து கிடப்பது ஏனோ? காதலியிடம் மனம் விட்டு ஏதாவது மயக்கம் தெளிய பேசு மாமோய் பேசு. உறுதி செய்ய பரிசம் போட்டு உனது மனைவியாகிட தாலியை கட்டு. கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.